அன்பு உறவுகளுக்கு வணக்கம். பல நாள் கேள்வி, இங்க எவனை பார்த்தாலும் ரோட்ல குடிச்சிட்டு இருக்கான், பார்க்ல குடிச்சிட்டு இருக்கிறான், வெளிநாட்டுல சொல்றேன், பஸ்ல குடிக்கலாம், ட்ரெயின்ல குடிக்கலாம், எங்க வேணாலும் நீங்க குடிக்கலாம். ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்க அப்படின்னா காய்கறி, பழங்கள், மற்ற மளிகை சாமான்கள் எல்லாத்துக்கும் மேல பாட்டிலுக்குனே தனி ரோ இங்க இருக்குது. அப்படிங்கும்போது இங்கெல்லாம் யாருமே குடியால சாகலையே, ஏன் நம்ம ஊர்ல மட்டும் குடியினால இறக்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி என்னை எப்பொழுதுமே ஆட்கொண்டது உண்டு. இந்த கேள்வி உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சில நல்ல விடைகள், தெளிவுகள் பிறக்கும். அன்பு மக்களே, திரு ரோபோ சங்கர் நம்மளை விட்டு தவறி இருக்கிறாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும் அவர் எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் நம்ம அப்படி இப்படின்னு சொன்னாலும் அதுல எதையுமே அவரை நம்ம குறை சொல்ல போறது கிடையாது. காரணம், அந்த மனுஷன் கடைசி 2 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களுக்கு தொடர்ந்து அவருக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்க எல்லாமே விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கிறார். இந்த காணொலியை பாருங்க, பார்த்துட்டு வாங்க, மீதியை நம்ம அடுத்து பேசுவோம்.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருங்க, 6 பேக் 8 பேக் எத்தனை பேக் கூட வச்சுக்கோங்க. ஆனா சரியான உணவு பழக்க வழக்கமும் கரெக்டான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடம்பை பேணி பாதுகாக்க முடியும். இப்ப என்னைய எடுத்துக்கங்களேன், நான் வந்து ஒரு காலத்துல ஒரு பெரிய பாடி பில்டரா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் வந்து சேரக்கூடாத சேர்க்கை, இந்த சோசியல் ட்ரிங்கர்னு நம்ம ஒண்ணு பழகிடுறோம். அது பழகி என்ன பண்றோம், அந்த ட்ரிங்க்ல அடிக்ட் ஆயிரும். அப்படி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுடைய உடம்புல உள்ள ஆர்கன்ஸ் நமக்கு தெரியாம செயலிழந்து போனதுக்கு அப்புறம் தான் அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ண போறோம்.
அன்பு மக்களை, காணொலியை பார்த்தீங்களா? எஸ், உண்மையிலேயே அந்த மனுஷனுக்கு ஹேட்ஸ் ஆஃப். 46 வயசு தான், நம்மளை விட்டு போயிட்டாரு. எந்த ஒரு பின்புலமும் இல்லாம இன்னைக்கு தமிழகத்துல எல்லாருக்கும் தெரிந்த அளவிற்கு அவர் வாழ்ந்திருக்கிறார். ரொம்ப நான் அப்ரிஷியேட் பாராட்டுற ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பெரிய நடிகர்ல இருந்து சின்ன பெரிய நடிகர்ல இருந்து இன்னைக்கு நான் பார்த்து வியந்தது என்ன அப்படின்னா, சாகும்போது நம்ம எவ்வளவு பேரை சம்பாதிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது மூலமா நம்ம உண்மையிலேயே நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தோமா கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்தோமா அப்படிங்கிறதும் தெரிய வந்துடும். இன்னைக்கு அவருடைய இறுதி சடங்கு, அந்த அஞ்சலிக்கு எவ்வளவு பேர் வந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். உண்மையிலேயே அவரை குறித்து நிறைய விடயங்கள் நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கத்தோலிக்க பாதிரியாரா நான் ஒரு சில விடயங்களை என்னை பின்பற்றுகிற மக்களோடு பேச வேண்டும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். குறிப்பாக கிறிஸ்தவம் குடியை ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரத்துல நம்மளால பார்க்க முடிகிறது. ஏன்னா நான் பல குருக்கள் இதை பேசியே கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குடிச்சாரா அப்படின்னு சொல்லி உடனே கேள்வி கேட்பாங்க. ஆமா, அவர் குடிச்சாரு. எப்படி குடிச்சாரு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அதுக்கெல்லாம் நிறைய வசனங்களே இருக்குப்பா பைபிள்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கும் இங்கும் வசனங்களை காமிப்பாங்க. குறிப்பா அவங்க சொல்லுவாங்க, கானா ஒரு திருமணம், ஆண்டவர் செஞ்ச முதல் புதுமையே அதுதானே, தண்ணீரை திராட்சை ரசமா மாத்துறாரு, திராட்சை ரசம் என்னது ஒயின், அதை எல்லாரும் குடிச்சு சந்தோஷமாக தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விடயம். அதே போல மற்ற கிறிஸ்தவர்கள்ட்ட பேசும்பொழுது நிறைய பேர் இன்னைக்கு குடிக்கிற எல்லாருமே உங்களுக்கே தெரியும், குடிக்கிறவங்க எப்படினாலும் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு குடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கடைசி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் பயன்படுத்துறது. இன்னைக்கு அதை குறித்து நம்ம ரொம்ப பேச போறோம். இதே போல இன்னொரு விடயத்தையும் அவர்கள் தொடர்ந்து பதிவு செய்வது உண்டு. என்னது அப்படின்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொல்வார், திருமுழுக்கு யோவான் வந்தாரு, அவர் சாப்பிடல, நோன்பு இருந்தாரு, ரொம்ப கரெக்டான வாழ்க்கையை வாழ்ந்தாரு, அவரை பார்த்து நீங்க பேய் பிடிச்சவன்னு சொல்லிட்டிய. அதே போல மணுமகன் நான் வந்தேன், நான் சாப்பிட்டேன், குடிச்சேன், ஆனா என்னைய பார்த்து நீங்க பெருந்தீனிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த பைபிள் வசனத்தை கூட நம்ம வாசிச்சிருப்போம் திருப்பலியில, இல்லையா மக்களே? அப்ப இதை எல்லாத்தையும் ஒரு சப்பக்கட்டு கட்டி கொண்டு கிறிஸ்தவர்கள் குடிக்கலாம். நீங்க நல்ல அந்த திரைப்படங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா, கிறிஸ்தவன் அப்படின்னாலே அவன் என்ன வேணாலும் செய்வான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், விவிலியத்தை பற்றிய புரிதல் நம் மக்களுக்கு இல்லை. குறிப்பாக குடி அல்லது கிறிஸ்தவம், இந்த கிறிஸ்தவம் குடியை குறித்து என்ன சொல்கிறது அப்படிங்கிற புரிதல் இன்னைக்கு நம்ம மக்களுக்கு சுத்தமாக கிடையாது. ஏன்னா எந்த குருக்களும் இதை குறித்து பேசுவதும் கிடையாது, எந்த பாஸ்டரும் இதை குறித்து பேசுவதும் கிடையாது. அப்போ இன்று நம்ம இதை குறித்து கண்டிப்பாக பேசணும். நம்ம பேசுற அந்த விழிப்புணர்வு தான், நம்ம கொடுக்கிற அந்த விழிப்புணர்வு தான் திரு ரோபோ சங்கர் அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் நம்ம செய்யற உண்மையான மரியாதையாக இருக்கும். அதனால இன்னைக்கு இதை குறித்து நம்ம தெளிவா பேச போற மக்களே, நல்லா கேளுங்க. விவிலியத்துல பல இடங்கள்ல குடிக்கு எதிராக, குடிக்கு ஆதரவாக நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. அவங்களுடைய கலாச்சாரம் என்பது வேற, அவங்க பயன்படுத்திய அந்த திராட்சை ரசம் என்பது வேற அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே. ஆனா உண்மையிலேயே விவிலியம் அல்லது கிறிஸ்தவம் அப்படிங்கிறது என்னைக்காவது குடிக்கு துணை போயிருக்குதா அப்படின்னா இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நிறைய வசனங்களை என்னால சொல்ல முடியும். ஆனா ஒரு சில முக்கியமான வசனங்களை இன்னைக்கு நான் உங்க முன்னாடி கண்டிப்பா வாசித்து காமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன். குறிப்பா கடைசி ஒரு இறைவார்த்தை, உண்மையில இன்னைக்கு நம்ம ஊர்ல யாரெல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்க அதை வாசித்து காமிக்கணும். பைபிள் எடுத்துட்டு போய் பைபிள் இப்படி எழுதியிருக்கு, ஒருவேளை உங்க கணவனா இல்லை உங்க பையனா இல்லைன்னா உங்க தந்தையாக இருந்தாலும் தயவு செய்து இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்க காணொலியை போட்டு காமிச்சாலும் சரி, அல்லது அந்த இறைவார்த்தையை எடுத்து அவங்களுக்கு வாசித்து காமிச்சாலும் சரி, உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைவேன். திரு ரோபோ சங்கர் மகிழ்ச்சி அடைவார். அவருடைய ஆன்மா நிம்மதியா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நிறைய இறைவார்த்தைகள் இந்த குடிப்பழக்கத்திற்கு வார்னிங் கொடுக்கிற, எச்சரிக்கை கொடுக்கிற இறைவார்த்தைகள் நிறைய விவிலியத்தில் இருக்கு. நம்ம மக்கள் அதெல்லாம் கரெக்டாக அப்படியே சைட்லைன் பண்ணிக்கிடுவோம். நமக்கு எது தேவையோ அதை மட்டும் கொண்டு வந்து கரெக்டாக வாசிப்போம். அதனால் இன்னைக்கு நீங்கள் தப்பிக்க முடியாது. நான் வாசிக்கிற அந்த இறைவார்த்தைகளை நல்லா கேளுங்க. உங்கள் வீட்டில் யாராவது இந்த நோயில் இந்த பிரச்சனையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை வாசித்து காமிங்க. முதல் இறைவார்த்தை நீதிமொழிகள் புத்தகம் 20:1 வாசிப்போம். திராட்சை ரசம் ஒழுங்கீனத்தை தோற்றுவிக்கும், போதை தரும் குடி அமளியை தோற்றுவிக்கும், அவற்றில் நாட்டம் கொள்பவர் மடையரே. முட்டாள் மட்டும்தான் குடி பின்னாடி போவான்.
இன்னைக்கு நம்ம மக்களே நிறைய பேர் கொஞ்சம் பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மக்களே கொஞ்சம் குடிச்சா பிரச்சனை இல்லை, சோசியல் ட்ரிங்க் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த ரோபோ சங்கர் மரணத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு சிலர் ஞாபகம் வந்தாங்க. அவங்க எல்லார்ட்டையும் நான் சொன்னது, தயவு செஞ்சு குடிக்காதுங்கப்பா அப்படின்னு சொல்லி. ஆனா உண்மையிலேயே கேட்கறாங்க, நம்ம மக்கள் கேட்கறாங்க. நீங்களும் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல கண்டிப்பா கேட்பாங்க. அதனால தான் அந்த இறை வார்த்தையோட சேர்த்து அன்பு மக்களை நீங்க சொல்லுங்க. பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது, முட்டாள் மடையன் தான்பா குடிப்பான் அப்படின்னு சொல்லுது. குடிக்கிறதுனால உங்களுக்கு மதி மயங்கிரும் அப்படின்னு சொல்லுது. இப்போ உடனடியாக அடுத்த இறைவார்த்தையை பார்ப்போம். எபேசியருக்கு எழுதிய திருமடல்ல பவுலடியார் ரொம்ப தெளிவா சொல்றாரு. 5வது பிரிவு 18வது இறைவார்த்தை, திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள், இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும், மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, கொஞ்சமா குடிச்சா பிரச்சனை கிடையாது, அது ஒரு சின்ன நல்லதுதான், ஹெல்த்து தான் அப்படி இப்படின்னு சொல்றாங்களே. நீங்க யாரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் தான் அடிக்ட் ஆகிறாங்க. உண்மையில சொல்லணும் அப்படின்னா நிறைய மாமனிதர்கள் குடிக்காமையே இருந்து தங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றி இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழகம் ஒரு குடி மாநிலமாகவே மாறிட்டு அப்படின்னு சொல்லணும். இதற்கு தமிழக அரசும் பொறுப்பு உண்டு, சினிமா என்பதும் பொறுப்பு உண்டு. எங்க திரும்பினாலும் குடிதான், எங்க திரும்பினாலும் ஒரு சிகரெட் எடுத்துட்டு வந்து அதான் மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அண்மையில கூட அந்த பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இளையராஜா ரெண்டு பேரும் மேடையில நின்று பேசுறாங்க, நாங்க அந்த காலத்துல ஒரு பெக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் என்ன விதமான ஒரு முன் உதாரணம்? நடிகர்கள் எல்லாரும், அது இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிற விஜய் அவரா இருக்கலாம், எல்லாருமே தங்களை ஒரு கெத்தா காமிக்கணும் அப்படின்னா குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பசங்க எப்படி இருப்பாங்க? உண்மையிலேயே இந்த வாழ்க்கை என்பது சரியான வாழ்க்கை கிடையாது. சினிமா பின்னாடி போயிட்டோம் அப்படின்னாலே நம்ம உருப்பட மாட்டோம். அதனால மக்களை தெளிவாக இருங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட பெண்களிடமும் நிறைய ஒரு மனநிலை இருக்கு. சினிமா குடும்பத்தோட போய் பார்க்கணும், இந்த நடிகரை நம்ம பின்பற்றணும், இந்த நடிகர் சொல்றதெல்லாம் சரி அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு தயவு செய்து வராதீர்கள். உங்களுடைய பிள்ளைகளை நீங்களே கூட்டிக் கொண்டு போய் கெடுக்காதுங்க, கெடுக்காதுங்க. மூன்றாவது இறைவார்த்தை எசாயா புத்தகம் 5:11. விடியற்காலையிலேயே விழித்தெழுந்து போதை தரும் மதுவை நாடி அலைந்து இரவு வரை குடித்து பொழுதை போக்குகிறவர்களுக்கோ ஐயோ கேடு, ஐயோ கேடு, அவ்வளவுதான், உன் வாழ்க்கை நாசமா போச்சு அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக இறைவார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு மக்களே, விடியற்காலையில இதான் அந்த லாஸ்ட் ஸ்டேஜ். நிறைய பேரை நம்மளால பார்க்க முடியுது. அவர்களுக்காக நம்ம சிறப்பாக ஜெபிக்கணும். என்னுடைய அந்த ஜெபம் கண்டிப்பாக இந்த மக்களுக்கு உண்டு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். அன்பு மக்களே, இப்போ தான் நம்ம கடைசியா அந்த ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம். கொஞ்சம் பெரிய பேசேஜ், கொஞ்சம் நல்ல நிதானமா வாசிங்க. இதுக்கு முன்னாடி நீங்க வாசிச்சிருப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இதை நீங்க திரும்பியும் நோட் பண்ணி வச்சுட்டு, உங்க கணவர் குடிகாரரா இருக்காரு, அல்லது உங்க பையன் அல்லது உங்க தந்தை குடிகாரரா இருக்கிறாங்க, ஏன் பெண்களே இன்னைக்கு நிறைய பேர் குடிக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த இறைவார்த்தையை கண்டிப்பா நீங்க வாசித்து காமிக்க வேண்டும். தயவு செய்து ஒரே ஒரு முறையாவது நீங்க வாசித்து காமிக்க வேண்டும். இப்போ அந்த இறைவார்த்தைக்குள்ள நம்ம போகலாம். நீதிமொழிகள் புத்தகம் 23வது பிரிவு 29ல இருந்து வாசிக்கணும். ஏன்னா இது இன்னைக்கு நம்முடைய வீடுகள்ல யாரெல்லாம் குடிக்கிறாங்களோ அப்படியே அப்பவே பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே எழுதியிருக்கிறாங்க. கொஞ்சம் வாசிங்க, ரொம்ப உங்களுக்கு ஐ ஓப்பனிங்கா இருக்கும். வாசிப்போம். துன்பக் கதறல், துயரக் கண்ணீர், ஓயாத சண்டை, ஒழியாத புலம்பல், காரணம் தெரியாமல் கிடைத்த புண்கள், கலங்கி சிவந்திருக்கும் கண்கள், இவை அனைத்தையும் அனுபவிப்பவர் யார்? பாத்தீங்களா? அடுத்து, திராட்சை ரச மதுவில் நீந்தி கொண்டிருப்பவர்களே, புது புது மதுக்கலவையை சுவைத்து கழிப்பவர்களே. அன்னைக்கு என்னுடைய நண்பர்கள் பேசும்போது நான் கேட்டிருக்கிறேன், அது அந்த டேஸ்ட் அப்படி இருக்கும், இது இந்த டேஸ்ட் இப்படி இருக்கும், இதை ட்ரை பண்ணியிருக்கியா, அதை ட்ரை பண்ணியிருக்கியா, இதெல்லாம் ரேட்டு கம்மியானது, இது இன்னும் நல்ல கூடுதல் ரேட்ல உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் என்னுடைய காதுபட நான் கேட்டிருக்கிறேன். அடுத்து, மதுவை பார்த்து இந்த ரசத்தின் சிவப்பு என்ன, பாத்திரத்தில் அதன் பளபளப்பு என்ன என சொல்லி மகிழாதீர். அது தொண்டைக்குள் செல்லும் போது இனிமையாயிருக்கும், பிறகோ அது பாம்பு போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். உன் கண் என்னென்னவோ வகையான காட்சிகளை காணும், உன் உள்ளத்திலிருந்து ஏறுமாறான சொற்கள் வெளிப்படும். கடல் அலை மீது மிதந்து செல்வது போலவும் பாய்மர நுனியில் படுத்துறங்குவது போலவும் உனக்கு தோன்றும். எப்படி எழுதியிருக்கிறாங்க பாருங்க. உண்மையிலேயே குடிகாரங்கிட்ட கேட்டா இது எல்லாத்தையும் அப்படியே சொல்லுவான். நீங்க அவன் பேசும்போது அவன் நல்லா பைபிள் படிச்சிருக்கான் அதனால பேசுறான் அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே அனுபவிச்சவங்க தான் இதை எழுதியிருக்கிறாங்க. அதனாலதான் இதுக்கு பேரு நீதிமொழிகள், ஆங்கிலத்துல ப்ராவெர்ப்ஸ். கடைசி கடைசி வாங்க, அதான் ரொம்ப முக்கியம். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், நான் அதை உணரவில்லை. நான் எப்போது விழித்தெழுவேன், அதை இன்னும் கொடுக்கும்படி கேட்பேன் என்று நீ சொல்வாய். அடிக்கிறாங்க, தெரியல, அரைஞ்சாங்க, உணர்ச்சியே இல்லை, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போயாச்சு. கடைசி எழும்பின உடனே அடுத்து நான் என்னத்தை குடிப்பேன் அப்படின்னு தான் அவன் கேட்பான். ஏன் நான் இதை சொல்றேன் மக்களை திரும்ப திரும்ப, இன்னைக்கு யாரெல்லாம் கொஞ்சமா குடிச்சுக்கிறேன், ஒரு பெக்கு மட்டும் அடிச்சுக்கிறேன் அப்படின்னா எல்லாருமே இன்னைக்கு ஆரம்பிக்கிறது. ஆனா கடைசி நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத விவிலியம் மிக தெளிவாக சொல்கிறது. அதனால திருவிவிலியம் ஒரு நாளும் மதுவை நீங்க கொஞ்சமா குடிங்க சரியாயிக்கலாம், சோசியல் ட்ரிங்கு, நண்பர்கள் குழுக்களில் குடிக்கலாம் அப்படிங்கிறதற்கு ஒரு பொழுதும் அது ஆதரவு கொடுக்கவில்லை. இது மிகப்பெரிய ஒரு பாவம். பவுலடியார் சொல்றார் புதிய ஏற்பாட்டில், பழைய ஏற்பாட்டில் நம்ம இத்தனை வசனங்கள் பாசம், இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கு, உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். அதனால நான் இதோட நிறுத்திக்கிறேன். ரொம்ப தெளிவா இன்று நான் சொல்ல விரும்புவது கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்தவம் குடி போதைக்கு எதிரானது, திருவிவிலியம் குடி போதைக்கு எதிரானது. இதை நான் அந்த இடத்துல ரொம்ப பதிவு செய்து கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு கிறிஸ்தவர்கள் குடிக்கலாம், கிறிஸ்தவர்கள் குடிச்சா பிரச்சனை கிடையாது, ஏன்னா விவிலியத்துல அதை பற்றி நமக்கு எதுவுமே சொல்லப்படலை அப்படிங்கிற ஒரு மாயை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அன்பு மக்களை, தொடர்ந்து இந்த குடியில பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிப்போம். கண்டிப்பாக அவர்கள் இந்த இறைவார்த்தையை கொண்டு நீங்க அவங்ககிட்ட பேசுனீங்க அப்படின்னா ஒரு மாற்றம் வரும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த காணொலியில இணைவோம். அதுவரைக்கும் இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.